கார்த்தி தீபா சீரியலில் இப்போ எக்ஸ்ட்ரா நிறையான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். விசிஆர் சுத்தமாக போக மாட்டேங்குது, என்ன காரணம்னு தெரியல. பார்க்குறதுக்கே கஷ்டமாக இருக்குன்னே சொல்லலாம். பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து மாட்டிட்டா இருக்கும். நம்ம ரேவதி இருக்காங்களே, அபிராமி அம்மாவுக்கு வந்து புடவை வாங்கி தரணுங்கிறதுல முடிவு எடுத்துட்டாங்க போல இருக்குது. அதனால வந்து கடைக்கு வந்து போகாமல் வீட்லேயே வந்து ஒருத்தவங்களை வந்து வர சொல்லியிருக்காங்க. அவங்கள்ட்ட வந்து புடவையெல்லாம் வந்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஏகப்பட்ட கலெக்ஷன்லாம் வச்சுருக்கீங்க போல இருக்கே, சூப்பர் சூப்பராக இருக்குது. என்னம்மா எந்த ரேஞ்சில் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னோன்னே, எங்கள் அம்மாவுக்கு தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. உடனே வந்து அதுக்கேற்ற மாதிரி சூப்பரான புடவையெல்லாம் எடுக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு வந்து ஒரு நாலு புடவை அஞ்சு புடவை கிட்ட வாங்குறாங்க. இந்த புடவையெல்லாம் எப்படி இருக்குது, உங்கள் அம்மாவுக்கு எடுக்கிறீங்க, நல்லா தான் இருக்குங்கிற மாதிரி சூப்பராக இருக்குங்கிற மாதிரி கார்த்தி வந்து சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. உடனே வந்து காசு வந்து கொடுத்துட்றாங்க. என்னங்க அஞ்சு புடவையும் வந்து பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு எடுக்கிறீங்களா? ஆமாம்ப்பா, இது எல்லாம் எங்கள் அம்மாவுக்கு நினச்சியா? இல்லை ஒருத்தவங்கள்ட்ட கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க ரேவதி. யார்கிட்ட கொடுக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க நம்ம கார்த்தி. வேறு யார்கிட்ட? உங்கள் அம்மா கிட்ட தான். அப்படியாங்க, சரி கொடுத்துட்டு வந்துருங்கன்னு சொல்லிட்டு கார்த்தி மட்டும் போகலான்ட்டு இருக்கிறப்ப, என்ன சொன்னீங்க கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி? உங்கள் அம்மா அபிராமி கிட்ட தான் கொடுத்துட்டு போகலான்னு வந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னங்க நீங்கள் இப்படியெல்லாம் சொல்கிறீங்க, அம்மா பேரை வந்து சத்தமாக சொல்கிறாங்களே, இது மட்டும் எங்கள் மாமா காதில் விழுந்துச்சுன்னா என்ன ஆகும்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது, அப்படியெல்லாம் சத்தம் போட்டு பேசாதீங்க, நானே இந்த வீட்டில் வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன். அப்படி இருக்கும்போது எனக்கு வந்து பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு நீங்கள் புடவை வாங்கி கொடுத்தீங்கன்னா அது சரி வராது. என்ன சரி வராது? உங்கள் அம்மாவை வந்து நான் பார்த்துருக்கேன், அவங்க எவ்வளோ கஷ்டத்தில் இருக்காங்கன்னு நல்லாவே தெரியுது. நீ வந்து பணம் காசுக்கு ஆசைப்பட மாட்டே, அதுக்குன்னு மற்றவங்க எல்லாரும் நம்மளை மதிக்கிற அளவாவது நம்ம நல்லபடியாக நடந்துக்கணும் சரியா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொல்லும்போது, அம்மாவை நடின்னு தானே சொன்னேன், அதுக்குன்னு இந்த அளவுக்கா பர்ஃபார்ம் பண்ணி வச்சுருக்காங்க. இதனால் பாரு ரேவதி வேற வந்து பார்க்கணும் புடவையை கொடுக்கணும் வேற சொல்லிகிட்டு இருக்கா. இப்போ எங்கள் அம்மா எங்கே இருக்காங்கன்னு தெரில, அம்மா வேற இப்போ டிப்டாப்பாக இருப்பாங்க, இப்போ இதே குளத்தில் வந்து பார்த்தா சரி வராதே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து உங்கள் அம்மா எங்கே இருக்காங்கன்னு கேளு, உன் வீட்டு அட்ரஸ் தெரியும் இல்லை? வீட்டு அட்ரஸா? இல்லைங்க எனக்கு தெரியலைங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல இருங்க ஒரு நிமிஷம்னு சொல்லிட்டு தனியாக வந்து ஃபோன் பேசுகிறதுக்காக வந்து வராங்க. அப்போன்னு பார்த்து ரேவதி வந்து அவங்க தங்கச்சியெல்லாம் வந்து கூட்டிகிட்டு போனதுனால நான் வரத்துக்கு ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் ஆகும், அதுக்குள்ளே நீ வந்து ரெடி ஆகிக்கங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. ஒரு பக்கம் அம்மா ரேவதி வந்து உனக்கு புடவை வாங்கி வச்சிருக்காளாம், அதுவும் அஞ்சு புடவை, இப்போ நீ எப்படிம்மா இருக்க அப்படின்னு சொல்லும்போது, நான் எப்போதும் எப்படி இருப்பேனோ அப்படி தான் இருப்பேன். சரிம்மா காஸ்டியூம்லாம் வந்து சேஞ்ச் பண்ணுமா அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த இடத்துல கெட்டப் மாறுங்கிற மாதிரி சொன்னோன்னே, சரிப்பா ஆனால் வீடுன்னு ஒன்று வேணுமே, நீ என்ன பண்ணியோ எது பண்ணியோ தெரியாது, எனக்கு ஒரு அரை மணி நேரம் அவகாசம் வந்து கொடுக்கணும், அவன் இன்னும் அஞ்சு நிமிஷத்தில் கிளம்பணுன்ட்டு இருக்கா. சரிப்பா கார் எதுவும் சரியில்லை, அது சரியில்லை, இது சரியில்லைங்கிற மாதிரி பர்ஃபார்ம் பண்ணு, நான் ஒரு அரை மணி நேரத்தில் ஒரு வீட்டோட வந்து உன்னை வந்து சந்திக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து இங்கே ஏதாவது வீடு இருக்குமான்னு சொல்லி விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க நம்ம அபிராமி அம்மா. அங்கே இருக்கிற வீட்டை வந்து பிடிக்கலான்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கிறப்ப கார்த்தி வந்து சொல்கிறாங்க, ஏங்க வண்டி வந்து ஸ்டார்ட் ஆகலை, மழை பெய்கிற மாதிரி இருக்குது, இப்போ போகணுமா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே வெளியில் வந்து எட்டி பார்க்குறாங்க ரேவதி. அப்போன்னு பார்த்து செம்மையாக வந்து வெயில் அடிக்குது. என்னங்க சொல்கிறீங்க, மழை பெய்கிற மாதிரி இருக்கா? எனக்கு தெரியுங்க இந்த மாதிரி நேரத்தில் வந்து மழை பெய்யுங்க, தயவு செஞ்சு இப்போதைக்கு போவேணாங்கிற மாதிரி காமெடியாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து, ஏய் நீ வண்டி எடுக்கிறியா இல்லை நான் வண்டி எடுக்கட்டுமா? உடனே வந்து சாவியே வந்து ஆன் பண்ணாமல் ஆன் ஆக மாட்டேங்குதுங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. நீ வந்து உங்கள் அம்மாவுக்கு இந்த புடவையை நீ கொடுக்கறதுல உனக்கு பிடிக்கலன்னு நினைக்கிறேன். ஏன்பா நீயும் வாங்கி தர மாட்டேங்கிற, என்னையும் வாங்கி தர விட மாட்டேங்கிற, இதெல்லாம் சரியில்லை அப்படின்னு சொன்னோன்னே, அச்சச்சோ வேற யாரும் வந்துட போகிறாங்க, இல்லாட்டி எங்கள் அம்மாவையும் கூட்டிகிட்டு போகலாம், அப்படி எங்கள் அம்மாவும் கூட்டிகிட்டு வந்தாதான் புடவை கொடுத்தா ரொம்ப நல்லா இருக்கும்ல, உனக்கும் வந்து அப்போ தான் ஏற்றக்கூடிய மனப்பக்கம் வரும். ஐயோ சாமுண்டேஸ்வரி வந்தால் இன்னும் பிரச்சனையாயிடுமே, இருங்க ஒரு நிமிஷம்னு சொல்லி காரை ஸ்டார்ட் பண்ணிட்டு அப்படியே வந்து சட்டு சட்டுன்னு வந்து போக ஆரம்பிச்சிடுறாங்க அந்த இடத்துல. இருப்பா எங்கள் அம்மாவை கூட்டிகிட்டு வரேன்னு சொன்னேனே, அதெல்லாம் ஒன்றும் வேணாங்க அப்படின்னு சொல்லிட்டு வேற எங்கேயோ வந்து கூட்டிகிட்டு போயிட்டு இருக்காங்க. என்னடா ஒரே தெருவை ரெண்டு மூணு வாட்டி சுற்றிக்கிட்டு இருக்க, உங்கள் வீடு உனக்கு தெரியுமா தெரியாதா? இல்லைங்க எனக்கு தெரியுங்க, இருங்க ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லி இங்கே தான் எங்கேயாவது இருக்குன்னு சொல்லி அந்த இடத்துல பார்க்குறாங்க. இந்த பச்சை கலர் வீட்டுக்கு பக்கத்தில் தான் வந்து ஒரு மஞ்சள் கலர் பெயிண்ட் அடிச்சிருக்கோம், அந்த காம்பவுண்டு கேட்டை தான் தேடிக்கிட்டு இருக்கேன். ஏன்பா இங்கே எங்கப்பா காம்பவுண்டு இருக்குது, அதில் எப்படிப்பா வந்து மஞ்சள் கலர் பெயிண்ட் அடித்த கேட் இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது, கார்த்தி செம்மையாக வந்து உளறியடா, இப்போ என்னடா பண்ண போகிறேங்கிற மாதிரி காமெடியாக வந்து பேசுகிற மாதிரி காட்டுறாங்க. அப்பன்னு பார்த்து அபிராமி அம்மா வந்து ஃபோன் அடித்து நான் இங்கே இருக்கேன்ப்பா, வீட்டை பிடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லும்போது வேற ஒரு தெரு பக்கம் போகிறாங்க. இல்லைங்க அது இந்த வீடு இல்லை, பக்கத்து தெருவில் வந்து இடம் மாறிட்டாங்களாம். ஏண்டா இடம் மாறினதே உனக்கு தெரியாதாடா, அந்த அளவாடா நீ பாத்திரமா பார்த்துக்கிட்டு இருக்கேன்னு ரேவதி வந்து கலாய்க்கிறாங்க.